தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் ஒன்று. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதம், புதிய நன்மையோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீர் இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமா ஆண்டவரே, இந்த நாள்ல நீங்க கொடுத்த வார்த்தையின்படி உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாய் இந்த நாளை கர்த்தர் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. வேதாகமத்திலே ஆண்டவரே உம்முடைய சத்தமானது தொனிக்கிறது ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்திலே நீங்க பேசுகிறீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிற நல்ல இருதயத்தை கர்த்தர் இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஆமாண்டவரே, நீங்க செய் என்கிறதை நாங்கள் செய்யவும், நீங்கள் செய்யாதே என்கிறதை நாங்கள் செய்யாமல் இருக்கவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பொழுது ஆண்டவரே நீங்க இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் எங்களை மேன்மையாக வைப்பீங்க. ஆமாண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய சத்தத்துக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்குறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். உலகத்திலே யாரும் பெறாத ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க அனுபவிக்கும்படியான கிருபையை கர்த்தர் தருகிறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். வேலை பார்க்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல ஆண்டவரே, வியாபாரம் பண்ணுகிற இடத்துல உம்முடைய பிள்ளைகளை நீங்க மேன்மையாய் வைப்பீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற நல்ல இருதயத்தை தாங்க, உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற செவியை கர்த்தர் தாங்க. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மேன்மையான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.